இறைவனுடைய ஆணையை மாற்றி அமைக்கும் அதிகாரம் நம்மில் எவருக்கும் இல்லை. ஆனால் யுத்தகளம் பிரவேசித்த நாம் தோல்வியை ஸ்வீகரிக்காது ஆத்ம விசுவாசத்தோடு போரிட்டு மரணத்தை ஸ்வீகரிக்கும் அதிகாரத்தை அந்த இறைவனாலும் நம்மிடமிருந்து பறிக்க இயலாது. எனது இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை நான் அந்த துரியோதனனோடு தனித்து நின்று துவந்தம் புரிந்து கொண்டிருப்பேன்.
அன்பு பீமா, இன்று துரியனுடைய சக்தி மிகுந்துள்ளது. அவனுடைய தாக்குதலில் இருந்து உன்னை எவரும் காக்க இயலாது.
அன்றொரு நாள் துரியன் என் மீது தாக்குதல் நடத்தி என்னை சாய்க்கத் துணிந்தான். அப்பொழுது என்னை ரட்சித்து காத்தது வாசுகி எனும் நாகம். அதுபோல் இன்று இறைவன் திருவருள் இருந்தால் பீமனை சேஷநாகம் ரட்சித்து காக்கட்டும்.
வந்துவிட்டாயா? வா குலநாசினி திரௌபதி, உன் கணவனுடைய மரணமானது என் கரம் கொண்டு நிகழ்வதைப் பார். எழுந்திரு.
கோவிந்தரே, பாண்டவரின் வெற்றிக்காக இதுவரை எண்ணற்ற உதவிகள் செய்தீர்கள். ஆனால் இன்றைய இறுதி வெற்றியை தாம் தோல்வியுறச் செய்வீர்களா?
செய்வதறியா.